நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Indraya Naal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று ஏப்ரல் மாதம் செவ்வாய்க்கிழமை இருபத்தி இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் ஒன்பதாம் நாள். இன்று நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. ராகு காலம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. குளிகை பிற்பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று அதிகாலை சூரிய உதயம் ஆறு மணி ஒரு நிமிடங்களுக்கு. கரணன் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. திதி இன்று பிற்பகல் ஒன்று முப்பத்தி ஏழு வரை நவமி, பின்பு தசமி. நட்சத்திரம் இன்று காலை எட்டு இருபத்தி ஆறு வரை திருவோணம், பின்பு அவிட்டம். நாமயோகம் இன்று மாலை ஐந்து இரண்டு வரை சுபம், பின்பு சுப்பிரம். கரணம் இன்று அதிகாலை இரண்டு ஐந்து வரை தைத்துலம், பின்பு பிற்பகல் ஒன்று முப்பத்தி ஏழு வரை கரசை, பின்பு வணிசை. அமிர்தாதி யோகம் இன்று காலை ஆறு மணி வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். இன்று சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரங்கள் இன்று காலை எட்டு இருபத்தி ஆறு வரை திருவாதிரை, பின்பு புனர்பூசம். இன்றைய பண்டிகைகள்: ஸ்ரீ வைகுண்டம் ஸ்ரீ வைகுண்டபதி சன்னதியில் நான்கு கருட சேவை. சென்னை ஸ்ரீ சென்னகேசவ பெருமாள் புஷ்ப பல்லக்கில் பவனி வரும் காட்சி. ஸ்ரீரங்கம் ஸ்ரீ நம்பெருமான் வாகனத்தில் புறப்பாடு. சுவாமிமலை ஸ்ரீ முருகப்பெருமான் ஆயிரம் நாமாவளி கொண்ட தங்கப்பூமாலை சூடியருளல். திருத்தணி ஸ்ரீ முருகனுக்கு பாலபிஷேகம். இன்று முருகரை வழிபட இழுபறிகள் விலகும். இன்றைய விரதாதி விசேஷங்கள்: இன்று வண்டி பழுதுகளை சரி செய்ய உகந்த நாள். அபிஷேகம் செய்வதற்கு உகந்த நாள். வேண்டுதலை நிறைவேற்றுவதற்கு உகந்த நாள். கண்கள் சார்ந்த சிகிச்சை மேற்கொள்ள நல்ல நாள். செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவர்களுக்கான பொது பலன்கள். செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவர்கள் எதிலும் வெற்றியை காண்பவர்கள். இவர்கள் பலரிடமும் பலவிதமான யோசனைகளை கேட்பார்கள். ஆனாலும் தான் நினைப்பதே சரி என்கின்ற மனப்போக்கு கொண்டவர்கள். நியாயம் மற்றும் தர்மத்திற்கு கட்டுப்பட்டவர்களாக இருப்பார்கள். குடும்பத்தின் மீது அதீத அன்பு கொண்டவர்கள். நல்லவர்களுக்கு நல்லவர்களாகவும் கெட்டவர்களுக்கு கெட்டவர்களாகவும் திகழ்வார்கள். இதனாலேயே பலருக்கும் இவரை பிடிக்கும். எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். தந்திரக்காரனாய் இருப்பார்கள். பெரியோர்களிடத்தில் மிகவும் மரியாதையுடன் நடந்து கொள்வார்கள். இனி இன்றைய நாளுக்கான கனவு பலன். இருளை காண்பது போல் கனவில் கண்டால் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும் என்பதை குறிக்கிறது. இனி இன்றைய நாளுக்கான உங்களது ராசி பலனை தெரிந்து கொள்ளலாம்.
மேஷராசி நேயர்களே, இன்று நீங்கள் எதிர்பார்த்த சில காரியங்கள் கைகூடும். உறவினர்களிடத்தில் மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். மற்றவர்களின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் முக்கியத்துவம் மேம்படும். பழைய வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். வியாபார பணிகளில் லாபம் மேம்படும். அஸ்வினி நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் நினைத்த காரியங்கள் வெற்றி பெறும். பரணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சகோதரர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். ரிஷபராசி நேயர்களே, இன்று உங்கள் உத்தியோகத்தில் உயர்வு உண்டாகும். ஜாமீன் விஷயங்களில் கவனம் வேண்டும். ஆன்மீக பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். காப்பீடு வகைகளில் ஆதாயம் உண்டாகும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் நீங்கும். வர்த்தகம் சார்ந்த பணிகளில் சிந்தித்து செயல்படவும். சபை தலைவராக இருப்பவர்கள் சக ஊழியர்களிடம் நிதானத்துடன் செயல்படவும். நினைத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களின் வாகன பயணங்களில் கவனம் வேண்டாம். ரோகிணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த ஆர்வம் உண்டாகும். மிருகசிரீச நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் நிதானமாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மிதுனராசி நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரம் தொடர்பான செயல்களில் அலைச்சல்கள் உண்டாகும். எதிர்பாராத பணவரவுகள் கிடைக்கும். பணி பொறுப்புகளால் உடல் அசதி ஏற்படும். உடன் பிறந்தவர்களிடம் அனுசரித்து செல்லவும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை குறைத்து கொள்ளவும். பயனற்ற விவாதங்களை தவிர்ப்பதால் மனதில் அமைதி அதிகரிக்கும். வாகன பயணங்களில் கவனம் வேண்டும். மிருகசிரீச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் அலைச்சல்கள் உண்டாகும். திருவாதிரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களிடம் அனுசரித்து செல்லவும். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். கடகராசி நேயர்களே, இன்று உங்கள் படிப்பில் முன்னேற்றம் உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். பொன் பொருட்சேர்க்கை உண்டாகும். புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். மனதளவில் புதுவிதமான இலக்குகள் பிறக்கும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். வருமானத்திற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். நட்பு வட்டம் விரிவடையும். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். ஆயில்யம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்பு தேடி வரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். சிம்மராசி நேயர்களே, இன்று நீங்கள் நினைத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். எதிர்பாராத மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கப் பெறுவீர்கள். தன வருவாய் மேம்படும். சாமர்த்தியமாக செயல்பட்டு நினைத்ததை செய்து முடிப்பீர்கள். வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். மனதளவில் இருந்து வந்த கவலைகள் குறையும். பெற்றோர்கள் உதவியாக இருப்பார்கள். நாடி வந்தவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். உத்தியோகத்தில் முன்னுரிமை ஏற்படும். மகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு இழுபறியான தனவரவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். பூரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சகோதரர்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் மனதில் இருந்த கவலைகள் நீங்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம்.
கன்னிராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு கற்பனை துறையில் முன்னேற்றம் உண்டாகும். உத்தியோகத்தில் இடமாற்றம் பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். குலதெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்றி வைப்பீர்கள். அக்கம் பக்கம் இருக்கிறவர்களிடம் வீண் விவாதங்களை தவிர்க்கவும். பணியாளர்களால் லாபம் மேம்படும். அமைதியாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். வெளியூர் பயணங்களால் மாறுபட்ட அனுபவம் உண்டாகும். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சிந்தனையின் போக்கில் மாற்றம் உண்டாகும். அஸ்தம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் புதிய அனுபவம் ஏற்படும். சித்திரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வெளியூர் பயணங்களால் லாபம் மேம்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். துலாம் ராசி நேயர்களே, இன்று உங்கள் சிந்தனையின் போக்கில் தெளிவு உண்டாகும். சுபகாரியம் கைவிடுவதற்கான சூழ்நிலை தோன்றும். கல்வி தொடர்பான பணிகளில் மேன்மையான சூழ்நிலை ஏற்படும். உடன் இருப்பவர்களிடம் விட்டு கொடுத்து செல்லவும். உணவுத் துறைகளில் சாதகமான வாய்ப்பு கிடைக்கும். சக ஊழியர்களால் மன அமைதி உண்டாகும். வெளியூர் பயணங்களால் லாபம் மேம்படும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். அரசு வழியில் ஒத்துழைப்பு மேம்படும். சித்திரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தெளிவு காண்பீர்கள். சுவாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்பு தேடி வரும். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் அமைதியாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். விருச்சிகராசி நேயர்களே, இன்று உங்கள் அக்கம் பக்கம் இருப்பவர்களின் ஆதரவு அதிகரிக்கும். செய்யும் செயலில் திருப்தியான சூழ்நிலை அமையும். பாகப்பிரிவினையில் அனுகூலமான முடிவு கிடைக்கும். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மறைமுக எதிர்ப்புகளை முறியடிப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். தைரியமாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். திட்டமிட்ட பணிகளை எண்ணிய விதத்தில் செய்து முடிப்பீர்கள். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மறைமுக எதிர்ப்புகளை முறியடிப்பீர்கள். பெற்றோர்களின் வழியில் உதவி கிடைக்கும். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் திருப்திகரமான சூழ்நிலை அமையும். அனுஷம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வெளியூர் பயணங்களால் அனுகூலம் உண்டாகும். கேட்டை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சகோதரர்களின் ஆதரவு கிடைக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். தனுசு ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளிவட்டாரத்தில் புதிய அனுபவம் கிடைக்கப் பெறுவீர்கள். வியாபாரத்தில் வரவுகள் அதிகரிக்கும். தம்பதிகளுக்கிடையே புரிதல் மேம்படும். புதிய வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் அமையும். தடைப்பட்ட சில வரவுகள் கிடைக்கும். சிந்தனையின் போக்கில் சில மாற்றம் ஏற்படும். முதலீடு குறித்த ஆலோசனைகள் கிடைக்கும். வியாபார போட்டிகளை கண்டறிவீர்கள். மூலம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களிடம் புரிதல் அதிகரிக்கும். பூராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களின் இழுபறியான தனவரவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்களின் ஆலோசனை கிடைக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் இளநீலம். மகர ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் கவனம் வேண்டும். புதிய முடிவுகளை எடுப்பதில் ஆலோசனை பெற்று செயல்படவும். நிதானமாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். மறதி சார்ந்த பிரச்சனைகளால் குழப்பங்கள் உண்டாகும். புதிய தொழில் சார்ந்த ஆர்வம் அதிகரிக்கும். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களின் வாகன பயணங்களில் கவனம் வேண்டும். திருவோணம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் மனதில் இருந்த குழப்பங்கள் விலகும்.
இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கும்பராசி நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் உழைப்பு அதிகரிக்கும். நண்பர்களிடத்தில் வீண் விவாதங்களை தவிர்க்கவும். ஜாமீன் தொடர்பான செயல்பாடுகளில் கவனம் வேண்டும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்க்கவும். வெளி உணவுகளை குறைத்துக் கொள்ளவும். முக்கிய முதலீடுகளில் ஆலோசனை பெற்று முடிவெடுப்பது நல்லது. சக ஊழியர்களால் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையும். ஆன்மீக பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. சதய நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களின் வாகன பயணங்களில் கவனம் வேண்டும். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். மீனராசி நேயர்களே, இன்று உங்கள் குடும்பத்தில் கலகலப்பான சூழ்நிலை உண்டாகும். இலக்கிய பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். வெளியூர் பயணங்களில் முன்னேற்றம் ஏற்படும். பேச்சுக்களுக்கு மதிப்பு அதிகரிக்கும். நீண்ட கால வைப்பு நிதிகளின் மூலம் ஆதாயம் அடைவீர்கள். மனதளவில் புத்துணர்ச்சி ஏற்படும். பெற்றோர்களின் வழியில் உதவி கிடைக்கும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். ரேவதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் மனதில் இருந்த கோபம் நீங்கி புத்துணர்ச்சியுடன் காணப்படுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். நேயர்கள் அனைவரும் எல்லா வளமும் பெற்று மகிழ்ச்சியுடன் இருக்க இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.